அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மணி வந்து இப்போ ஒம்பதாவது. நான் வந்து இன்னைக்கு நான் தான் கொடைக்கானல் போயிருந்தேன்ல, கொடைக்கானல். அப்புறம் நான் நிறையா சொல்லுவேன் அன்னைக்கு. ஆனால் வந்து இன்னைக்கு சொல்லாமா நாளைக்கு சொல்லாமான்னு கொஞ்சம் டவுட்டு. இன்னைக்கு வந்து உறவுகளே, இன்னை சரி இன்னைக்கு சொல்ல வேணாம். நான் அப்புறமேல் இன்னொரு வேறு வேறு வீடியோவில் நான் என்னென்ன போய் பார்த்தேன், என் எங்கெங்கே இருந்தேன், என்னென்ன நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன், எப்படி இருந்தாங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வேறு வீடியோ போட்டேன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அது வந்து அது சொல்லக்குள்ள இயற்கையான சூழ்நிலையில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி இடத்துல கிடையாது. வந்து உறவுகளே, இன்றைக்கி காலையிலே ஏஞ்சி இன்றைக்கி சாப்பாடு சாப்பாடு இதுதான். இன்றைக்கி நேற்றுலாம் செம்ம மழை ரெண்டு நாளாகவே. நான் ஊர்லேருந்து அங்கே கொடை இது சாம் இது முருகர் முருகரை போய் பா பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வரக்குள்ளே செம்ம மழை மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ஆனால் நான் வீட்டுக்கு வரக்குள்ளே மழை கிடையாது, மழைலாம் நின்று போச்சு சுத்தம்பராவே. அப்புறம் அதுக்கப்புறம் இன்றைக்கி நே ஆமாம் நேற்று முல்ல முந்தானத்தே வந்துட்டேன் நான். ரெண்டு நாள் ஆகுது உறவுகளே நான் வந்து. இன்றைக்கி காலையில் ஏஞ்சி துணி நேற்று வந்த அசதியில் கால் அங்கே மலை படிக்கட்டுலாம் ஏறணும் இல்லையா, அதெல்லாம் கெண்டை காலெலாம் செம்ம வலி எடுத்துக்கிச்சு எனக்கு. அதனால் நேற்றுலாம் ஒன்றும் துணி துவைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ரெண்டு நாளாக சேர்த்து வச்ச துணி எல்லாமே அப்புறம் பேக் பண்ணி துணி எடுத்துகிட்டு போனோம்ல, ரெண்டு மூணு நாளைக்கு மூணு மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போச்சு. அப்புறம் தம்பிக்கு மூணு ட்ரெஸ்ஸு ஆறு, அப்புறம் வீட்லேயும் மாமா எல்லாம் அவுத்து போட்டு வச்சுருந்தாரு. வந்து இன்றைக்கி ஒரு அண்ணன் கூட துணி ஃபுல்லாக துவைச்சிட்டு இருந்த ஜாமான்லாம் பொறுக்கி போட்டு விளக்கிட்டு வீடு வாசல்லாம் கூட்டிட்டு தோட்டத்தெல்லாம் கூட்டிட்டு வாசல்லாம் கூட்டிட்டு செம்ம வேலை உறவுகளை. இன்றைக்கி காலையில் ஏஞ்சதுலேருந்து துணி துவைச்ச வேலை தான் எனக்கு ரொம்ப பெரிய வேலை. துணி துவைச்ச வேலை, இந்த ஜாமானை பொறுக்கி போட்டு விளக்குற வேலை தான் அதிகமாக இருக்குது. நேற்று வந்து நான் கொல்லைக்கே போவே இல்லை நேற்று. ஏன்னா என்னால் முடியல, அதனால தான் கொல்லைக்கு நேற்று போகல. கோழி பண்ணை வேலையெல்லாம் மாமன் தான் பார்த்துட்டு இருந்தார். ரெண்டு நாளும் மூணு நாளும் அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். இன்றைக்கி தான் நான் சாப்பாடு செஞ்சுட்டு இனிமேல் தான் நான் கொல்லைக்கு போகணும். இனிமேல் தான் நான் கொல்லைக்கு போக போகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுனா, இன்றைக்கி சாதம். இன்றைக்கி மழை பெஞ்சதால ஈரமாக ஆயிடுச்சு, அடுப்பு எல்லாமே ஈரமாக ஆயிடுச்சு உறவுகளே. அதனால் சரி உள்ளே சமைச்சிக்கோம் அப்படின்ட்டு உள்ளே சமைக்கிறது எனக்கு தான் பிடிக்காதுல்ல எதுவுமே. உள்ளே இங்கே பாருங்க சாம்பு இது முள்ளங்கி கத்திரி சி முள்ளங்கி வெங்காயம் தக்காளி புதினா கொத்தமல்லி தழை போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கடையில் இன்னும் அதை இனிமேல் தான் கடையணும். அதை வே எண்ணெய் கடுகு போட்டு இன்றைக்கி காய்கறிலாம் கொட்டி வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. தொட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல உறவுகளே, செய்யணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் சாதம் வடிச்சிட்டேன், காலையிலே டீ போட்டாச்சு, குடிச்சாச்சு. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு நாளாகுது நான் உங்களுக்கு வீடியோ வந்து, ரெண்டு நாள் இல்லை நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுது உங்களுக்கு வீடியோ, பெரிய வீடியோன்னு போட்டு உனக்கு அஞ்சு நாள் ஆகுது. இது சும்மா நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள அந்த அந்த ஏ அந்த இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பேசணும்னு நான் நிறையா ஆசை எனக்கு. அங்கே போய் பெரிய வீடியோலாம் நிறையா அந்தந்த இடத்துலையும் எடுக்கணும்னு ஆசை. ஆனால் என்னால் எடுக்க முடியல, எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. என் தம்பி ஒய்ஃபை கூப்பிட்டு போயிருந்தா அவள் எனக்கு நல்லா எடுத்து கொடுத்துருப்பா. அப்புறமேலு அக்காவை கூப்பிட்டேன், அக்கா வந்து வரல அப்படிங்கிற மாரி சொல்லிட்டா. வரலன்னா காசு க காசு இல்லை பாப்பா அப்படின்ட்டா. நானும் வந்து ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா டிக்கெட் வரும் இல்லையா, அது மாதிரி ரெண்டு பேர் மணிமாறனுக்கு எனக்குமே வந்து ஆயிரத்தி அற ரெண்டாயிரத்தி அறநூறுபா ஆயிடுச்சு. அதனால் வந்து அக்காவை கூப்பிட்டு போகணுன்னு எனக்கு ஆசை, ஆனால் என்னால் கூப்பிட்டு போக முடியல. அது ஒரு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்தது. சரி கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு எல்லா டிக்கெட்டையும் என்னால் வந்து சமாளிக்க முடியாது. இவங்க இதுவே வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா ஆயிடுச்சு டிக்கெட்டே. அது இல்லாத நம்ம மூணு ஊர் நாலு ஊர் சுற்றி பார்க்குறோம். அதில் வந்து செம்ம வந்து காசு அதிகமாக வந்து எது எடுத்தாலும் அங்கே வந்து விலை அதிகம். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எதில் வாங்கி சாப்பிட்ற பொருள். மீதி ஐஸ்கிரீம்லாம் இங்கே விற்கிற விலையோட அங்கே ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம தான் ஆசை, நம்ம போகிறோம் நம்ம ஜாலியாக இருந்துட்டு வரலான்னு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அங்கே வாங்கி சாப்பிட முடியல. ஏன்னா விலை ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்களே பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இல்லாத நம்ம நம்ம ஃபேமிலி நம்ம பசங்கள்லாம் கூப்பிட்டு போனோம்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இல்லாத நம்ம போகவே முடியாது, வேஸ்ட்டு தான் போகிறது. அதனால தான் அக்காவை நான் விட்டுட்டு போயிட்டேன். தம்பி ஒய்ஃபையும் நான் கூப்பிட்டேன், வாடி அவள் காசு எடுத்துட்டு வருவா அவகிட்ட இருக்குன்னு. அவள் வந்து பாப்பா வச்சுக்கிட்டு எனக்கு வர முடியாது சித்தி அப்படின்ட்டான். அப்படின்ட்டு சரி யாரும் வேற வேணாம் நானே போகிறேன்டி அப்படின்ட்டு அப்புறம் நான் எங்கள் ஃபேமிலினா மாமாலாம் வரல உறவுகளே. அவர் வந்து நான் எப்பயுமே சரி தான், நான் வெளியில் எங்கேயாவது போனால் அவர் வீட்டில் இருக்கணும், அவர் வெளியில் போனால் நான் வீட்டில் இருக்கணும். யாருமே ஃபேமிலியோடு நாங்கள் எங்கேயும் டூர் போட முடியாது. ஏன்னா வீட்டுக்குன்னு ஒரு ஆள் கண்டிப்பாக நாங்கள் இருந்தே ஆகணும். அதனால் வந்து அவர் தான் எப்பவுமே எனக்கு வீ அவர் வீட்டில் இருந்துருவார், நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சரி நீ இருமாமான்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் தான் அன்றைக்கி போக போகிறோம். போனோம் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ஜாலியாக இருந்தது உறவுகளே. எல்லாமே என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இன்னொரு வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் என்னென்ன பண்ணினேன், என் எங்கே போனேன், எங்கே சுற்றி வந்தேன், எப்படிலாம் நாங்கள் என்னென்ன வாங்கி சாப்பிட்டேங்கிறத நான் வந்து பெரிய வீடியோவை உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் பாருங்கள் சரிங்களா? அது இன்றைக்கி கிடையாது, அடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஆனால் ட்ரிப்பு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது.
கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க உறவுகளே. வாழ்க்கையில் நம்ம என்ன செத்தா தலையில் தூக்கிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. நம்ம இருந்த நினைவுகள், நம்ம சந்தோஷம், இது மட்டும்தான் நம்ம கூட வரும். அது கூட நம்ம செத்துட்டா கூட அது எல்லாத்தையுமே நம்ம மறந்துடும். ஆனால் இருந்தாலும் நம்ம இதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமாக அனுபவிக்கிற நேரம்னா அதுதான். நம்ம எங்கேயோ வெளில போய் சுற்றி பார்க்குறோம் பாருங்க. நம்ம அப்படியே இருந்துட்டு அப்படியே செத்துட்டோம்னா என்ன பண்ணுறது? இந்த இயற்கை தான் சொன்னாலும் ரசிக்க முடியாது. ஆனால் அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. இதான் நான் வந்து நான் பிறந்ததுலேருந்து இதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு முறை நான் வந்து கொடைக்கானல் போய் சுற்றி பார்த்தது. இதான் ஃபஸ்ட்டு. இது வரைக்கும் நான் போனது கிடையாது. பழனிக்கு போயிருக்கேன், இதோட ரெண்டாவது முறை போயிருக்கேன் உறவுகளே. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. பழனி முருகரை வந்து நான் எந்த வேஷத்தில் பார்த்தேன்னா வேடர் வேஷத்தில் நான் பார்த்தேன் இந்த வருஷம். பார்ப்போம் முருகர் எனக்கு என்ன படி அளந்திருக்காருன்னு பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நல்ல தரிசனம், நான் நல்லா சாமி பார்த்தேன் இந்த வாட்டி. எப்பயுமே போனால் போன வாட்டி போனப்ப ராஜா வேஷத்தில் பார்த்தேன். இந்த வாட்டி வந்து வேடர் வேஷத்தில் பார்த்தேன், ரெண்டாவது வேஷம். பருப்பு நல்லா அடு அடுப்புலேயே பருப்பு நல்லா வெந்துருச்சு உறவுகளே. ஃபஸ்ட்லேயே போட்டேன் பாருங்க, சாப்பாடு வெந்துருக்குள்ளேயே போட்டேன். அது நல்லா பருப்பு குழண்டு வெந்துருச்சு. சும்மா லேசாக கடைஞ்சேன் போதும். தம்பி நாளைக்கு ஹாஸ்டல் போகிறான் உறவுகளே. சின்ன சின்ன தம்பியும் ஹாஸ்டல் போகிறான். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நான் தனியாக இருக்கணும், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உப்பு மட்டும்தான் போடுவேன். கல்லுப்பு ஆயிடுச்சு உறவுகளே, வாங்கிட்டு வரணும். இதில் வந்து போட்டால் சால்ட் உப்பில் போட்டால் அளவு தெரிய மாட்டேங்குது.
அவ்வளோதான் உறவுகளே, சாதம் வடிச்சாச்சா, குழம்பு கூட்டி வச்சுட்டேன். அப்புறம் இப்போ வந்து குழம்பு ரவுண்டு புளி கரைச்சி ஊற்றி அப்புறம் இறக்க வேண்டியதான் பாக்கி. அதில் வேறு ஒன்றும் அதில் வேலை கிடையாது அப்புறமேலு. அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்க தான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். நான் எங்கெங்கே போனேன், என்னென்ன பார்த்தேன், எப்படி என்னென்ன வாங்கி சாப்பிட்டேங்கிறத அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்காக அடுத்த வீடியோ அதுதான் வரும். கண்டிப்பாக பாருங்கள், மிக்ஸ் பண்ணாத என்னோடய உறவுகள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.